சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவுக்குள் மீண்டும் நுழைந்தால் பணைய கைதிகளை உயிருடன் பார்க்க மாட்டீர்கள், ஹமாஸ் பகிரங்க மிரட்டல். காசாவில் போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர் நன்கொடை வழங்கும் ஹிஸ்புல்லா. பிரித்தானியாவால் வந்த வினை கலக்கத்தில் இருக்கும் இரு முக்கிய நாடுகள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். israel ஹமாஸ் இடையேயான யுத்தம் ஒரு வருடத்தை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறித்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிகின்றன. இந்நிலையில் இத்தனை நாட்களை கடந்தும் பணைய கைதிகளை விடுவிக்க முடியாமல் israel ராணுவம் ஹமாஸ் போராளிகளுடன் போராடி வருகிறது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் கூறுகின்ற நிபந்தனைகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் israel மறுத்து வருகிறது. இதனால் யுத்தமானது முடிந்த பாடில்லை. இதற்கிடையே தங்களிடம் உள்ள பணைய கைதிகளை மீட்க israel ஏதாவது முயன்றால் நொடியும் யோசிக்காமல் அவர்களை கொன்று விடுவோம் என்று ஹமாஸ் மிரட்டல் விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை தொடர்ந்து அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்ட போதிலும் ஹமாஸை குறிவைத்து israel தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் காசாவில் உள்ள அப்பாவி பலஸ்தீனியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் படை இப்போது பகீர் மிரட்டலை விடுத்துள்ளது. அதன்படி israel மீது கடந்த ஆண்டு ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் பலர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்கள் அனைவரும் இப்போது காசாவில் தான் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே காசாவில் உள்ள israel பணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கையை மேற்கொள்ள israel திட்டமிட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும், அப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் பணைய கைதிகள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்றும் ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஹமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஹமாஸின் இராணுவ பிரிவான இஸ்ஸெல் தீன் அல் ஹசாம் படை இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக ஹமாஸ் மூத்த தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதில் israel பணைய கைதிகளை கொன்றால் என்னவாகும் என்ற விளைவுகள் குறித்து கருத்தில் கொள்ள வேண்டாம் என்றும் தனது உறுப்பினர்களிடம் கூறியிருக்கிறது. israel மீட்பு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அதற்கு israel தான் பொறுப்பாகும் என்றும் ஹமாஸ் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் israel எந்த பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என்பது குறித்த தகவலை பகிர அவர் மறுத்துவிட்டார். இந்த அறிக்கைக்கு israel தரப்பில் இதுவரை எந்த பதிலும் இல்லை. அதே நேரம் முன்னதாக மோதல் குறித்து israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹார்ட்ஸ் கூறுகையில், இப்போது ஹமாஸ் மீது அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இந்த முறை உண்மையில் நாங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை முன்னெடுக்க முடியும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் மீது israel போரை ஆரம்பித்த நிலையில் israel நடத்திய தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரு தரப்பினருக்கு இடையில் நடைபெற்று வரும் யுத்தத்தில் யாருக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்ற நிலையையும் தாண்டி அநியாயமாக அப்பாவி மக்களின் உயிர்களை காப்பதற்கு கூடிய விரைவில் சர்வதேச சமூகம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பணைய கைதிகளை மீட்குமாறு இஸ்ரேலுக்கு மக்கள் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுத்து வருகின்றனர்.
காசாவில் ஹமாஸ் படைகளிடம் சிக்கி தற்போது உயிருடன் இருக்கும் சுமார் ஐம்பது கைதிகளில் பிரித்தானியரான இருபத்தி எட்டு வயது எமிலி தமாரி என்பவர் ஹமாஸ் படைகளிடம் ஒருவர் என நம்பப்படுகிறது. எமிலியின் தாயார் இந்த விவகாரம் தொடர்பில் தெரிவிக்கையில் தனது மகள் பட்டினியால் மரணமடையக்கூடும் என கண்கலங்கியுள்ளார். தமது மகளுக்கு உயிர்காக்கும் உதவிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்டே பகுதியை சேர்ந்த மழலையர் பள்ளி ஆசிரியரான மாண்டி சம்பவத்தன்று ஹமாஸ் படைகளிடம் தாம் சிக்காமல் தப்பியதன் காரணத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். தாம் தங்கியிருந்த பாதுகாப்பு அறை திறக்க முடியாமல் சிக்கிக்கொள்ள ஹமாஸ் படைகள் அந்த அறைக்குள் நுழைய முடியாமல் போனது என்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஹமாஸ் படைகளிடம் எமிலி சிக்கிக் கொண்டது தமக்கு பின்னர் தெரிய வந்தது என்றார். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் கடத்தப்பட்டனர். எமிலி துப்பாக்கி குண்டு பாய்ந்த காயங்களுடன் அழைத்து செல்லப்பட்டார் என்றும் விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் எமிலி தொடர்பில் தகவல் தெரிவித்துள்ளதாகவும் மாண்டி தெரிவித்துள்ளார். தற்போது ஹமாஸ் படைகளிடம் சிக்கியிருக்கும் கடைசி பிரித்தானிய பணைய கைதியும் அவள்தான் என்றார். எட்டு மாதங்கள் முன்னர் வரையில் எமிலி உயிருடன் இருக்கிறார் என்ற தகவல் தங்களுக்கு கிடைத்து வந்ததாகவும் ஆனால் தற்போது அவர் உயிருடன் இருப்பார் என நம்புவதாகவும் மாண்டி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் படைகளிடம் சிக்கியிருக்கும் ஒவ்வொரு நாளும் எமிலிக்கு மரண தண்டனை போன்றது என்பது தங்களுக்கு தெரியும் என்றும் மாண்டி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் அவளை கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவள் தாகமாக இருந்தால் அவளுக்கு ஏதாவது குடிக்க கொடுங்கள், அவள் பசியாக இருந்தால் அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கள், அவளை உயிருடன் வைத்திருங்கள் என மாண்டி உருக்கமாக பதிவு செய்துள்ளார். அடுத்து israel இராணுவத்தின் கொடூரமான தாக்குதலினால் போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மொத்தமாக எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர் பணத்தொகையினை ஹிஸ்புல்லா வழங்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை அதன் தலைவர் நயீம் ஹாசிம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். ஈரான் ஆதரவால் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுடனான மிக மோசமான மோதலுக்கு பிறகு அதன் ஆதரவு தளத்தை உயர்த்த முயற்சி முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தலா முன்னூறு முதல் நானூறு டாலர் என மொத்தம் எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர் ஹிஸ்புல்லா அமைப்பு செலவிட்டுள்ளது. உதவிகள் அனைத்தும் பதிவு செய்துள்ள இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி நிதியுதவி அளிக்க உதவிய ஈரானுக்கும் நயீம் ஹாசிம் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் போரினால் முதன்மையான வீடு சேதமடைந்தவர்களுக்கு எட்டாயிரம் டாலர் உதவியும் பெய்ரூட் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் வாடகைக்கு வசிப்பவர்களுக்கு ஓராண்டு வாடகையாக ஆறாயிரம் டாலரும் சொந்த வீடுகளுக்கு திரும்பும் வரையில் தலைநகருக்கு வெளியே வசிக்கும் மக்களுக்கு நான்காயிரம் டாலரும் நிதியுதவி அளித்துள்ளனர். ஹிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவு அதிகமுள்ள பகுதிகளை குறிவைத்தே israel தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில் பதினான்கு மாத கால மோதலுக்கு பின்னர் போர் நிறுத்தம் கடந்த மாத இறுதியில் அமலுக்கு வந்தது. மூன்று புள்ளி இரண்டு பில்லியனாக இருக்கலாம், ஆனால் ஐக்கிய நாடுகள் மன்றம், பிரான்ஸ் மற்றும் லெபனான் அதிகாரிகளால் பலமுறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை israel மீறியுள்ளதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை அமல்படுத்துவதாக israel கூறுவதுடன் ஹிஸ்புல்லா படைகளே அதை மீறியதாக குற்றம் சாட்டுகிறது. போரின் போது லெபனானில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகள் பகுதி அல்லது முழுமையாக சேதமடைந்துள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. சேதம் அல்லது இழப்பின் மொத்த மதிப்பு மூன்று புள்ளி இரண்டு பில்லியனாக இருக்கலாம் என்றும் கணக்கிட்டுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி ஹமாஸ் படைகளுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பு israel மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை அடுத்து போர் தொடங்கியது. பின்னர் இந்த ஆண்டு செப்டம்பரில் israel ராணுவம் லெபனான் மீது தாக்குதலை முன்னெடுத்தது குறிப்பிடத்தக்கது. காசிம் அரபு சகோதரர்களையும் சர்வதேச சமூகத்தையும் புனரமைப்பில் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். மேலும் ஹிஸ்புல்லா லெபனான் அரசாங்கத்துடன் கைகோர்த்து செயல்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்து ukraine russia நிலவரத்தை நோக்கினால் america மற்றும் பிரித்தானியாவின் ukraine க்கான ஆயுத அனுமதியே தற்போதுள்ள மூன்றாம் உலக யுத்தத்திற்கான பதற்ற நிலைக்கு முக்கிய காரணமாகும். இப்போது அந்த விடயம் ஜிப்ரால்டர் மற்றும் cyprus நாடுகளுக்கும் வினையாக அமைந்துள்ளது. பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை ukraine பயன்படுத்துவது தொடர்பில் விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் பிரித்தானியாவின் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகள் cyprus மற்றும் ஜிப்ரால்டரில் உள்ள அதிகாரிகளுடன் அவசர பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன்படி பிரித்தானியாவின் ஸ்டோர்ம் ஷேடோ ஏவுகணைகளை ukraine பயன்படுத்துவதால் பதிலுக்கு ஜிப்ரால்டர் அல்லது cyprus நாடுகளை russia தாக்கலாம் என பிரித்தானியாவின் பாதுகாப்பு தலைவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ukraine மீது மிக ஆபத்தான ஒரேஸ்னிக் ஏவுகணையை சோதனை செய்துள்ளதாக விளாடிமிர் புடின் கடந்த மாதம் வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் russia வுக்கு எதிராக தங்கள் ஏவுகணை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகள் மீது அணு ஆயுதம் பொருத்தக்கூடிய ஆயுதங்களை russia பயன்படுத்தக்கூடும் என்றும் புடின் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவசர பேச்சுவார்த்தை தொடர்பில் கசிந்த தகவலில் russia வின் தாக்குதலுக்கு அதிகம் இலக்காகும் நாடாக தற்போதைய சூழலில் cyprus இருப்பதாகவே தெரிய வந்துள்ளது. மேலும் ஹிஸ்புல்லா அல்லது வேறு ஏதேனும் குழுக்களுக்கு ஆயுதம் அளித்து ஈரான் வழியாக russia தாக்குதலை முன்னெடுக்கவும் வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர். அத்துடன் ஹவுதிகளுக்கு ஆயுதம் அளித்து cyprus மீது தாக்குதலை முன்னெடுக்க russia தயாராகலாம் என்றும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பிலும் அதிகாரிகள் விவாதித்துள்ளனர். சமீபத்திய வாரங்களில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்திருக்கலாம். இது வெறும் வாடிக்கையான சந்திப்பு என்றே அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஜிப்ரால்டர் மற்றும் cyprus நாடுகளில் உள்ள பிரித்தானியாவின் இராணுவ தளங்கள் குறிவைக்கப்படுவது உறுதி என்றும் தாக்குதல் எந்த நேரத்திலும் எதிர்பார்க்கலாம் என்றும் தகவல் கசிந்துள்ளது. அடுத்து சிரியா யுத்த நிலவரத்தினை நோக்கினால் கடுமையாக நடைபெற்ற சண்டைக்கு மத்தியில் இராணுவம் தனது படைகளை வாபஸ் பெற்றதை அடுத்து சிரிய கிளர்ச்சியாளர்கள் முக்கிய நகரமான ஹமாவை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக தெரிவித்துள்ளனர். சிரிய அரசாங்கத்திற்கு சார்பாக russia வின் ஆதரவு இருந்த போதிலும் சிரியா கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்லாமிய போராளி குழுவான Hayat Tahrir al Sham Abu Muhammad al ஜவ்லானி நகரத்தில் வெற்றி என அறிவித்து பழிவாங்க முடியாது என்று சபதம் செய்தார். முன்னதாக ஒரு கிளர்ச்சி தளபதி எச் டி எஸ் போராளிகளும் அவர்களது கூட்டாளிகளும் சிறைச்சாலையை கைப்பற்றி கைதிகளை விடுவித்ததாக கூறினார். அதே நேரத்தில் இராணுவம் பொதுமக்களின் உயிர்களை பாதுகாக்கவும் நகர்ப்புற போரை தடுக்கவும் படையினரை பின்வாங்க செய்ததாக சிரிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. அலப்போவிலிருந்து டமாஸ்கஸ் செல்லும் நெடுஞ்சாலையில் தெற்கே அடுத்த நகரமான ஹோம்ஸில் வசிப்பவர்களிடம் உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்று கிளர்ச்சி தளபதி கூறினார். எட்டு நாட்களுக்கு முன்பு கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் தொடங்கியதில் இருந்து நாடு முழுவதும் நூற்றி பதினோரு பொதுமக்கள் உட்பட எழுநூற்றி இருபதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று இங்கிலாந்தை தளமாக கொண்ட கண்காணிப்பு குழுவான எஸ் ஓ எச் ஆர் கூறுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.